அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ அல்லாவிடமே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். இது அல்ஹம்து சூரா சூரத்துல் பாத்திகாவுடைய விளக்க உரைகளில் தொடராக நம்ம பதிவு செய்திருக்கிறோம். இது நாற்பத்தி ஒன்றாவது பாகம். கோழைகள் இறைவனின் கோபத்திற்கு உரியவர்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் சில விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். அதாவது நம்ம அந்த உலக வாழ்க்கையில் அல்லாவுக்கு மட்டும் அஞ்சக்கூடிய மாவீரனாக திகழ வேண்டுமே தவிர எந்த ஒரு காரியத்திலும் நாம் கோழைகளாக இருந்து விடக்கூடாது. இதில் மிக தெளிவாக நாம் கவனம் செலுத்த வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டோரே, முன்னேறி வரும் ஏக இறைவனை மறுப்போரை நீங்கள் சந்திக்கும் போது அவர்களுக்கு புறங்காட்டி புறம் காட்டி ஓடாதீர்கள் என்று எட்டாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான். அதாவது நியாயமான காரணங்களுக்காக களத்தில் இறங்கிய பின்னால் எவன் உயிருக்கு பயந்து பின்வாங்குகிறானோ அவன் இறைவனது கோபத்துக்குரியவன் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு அடையாளம் காட்டுகிறான். உயிருக்கு அஞ்சியவர்களும் கோழைகளும் இறைவனது கோபத்துக்குரியவர்கள் என்பது இதன் மூலம் தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அக்கிரமத்தையும் அநீதியையும் காணும்போது அதற்கு எதிராக போராட வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகின்றது. இது போன்ற அறப்போரில் முடிந்துவிட்டால், அதாவது மடிந்து விட்டால், மரணித்து விட்டால் மறுமையில் இதற்கு வழங்கப்படும் பரிசுக்கு ஈடு இல்லை என்றெல்லாம் இஸ்லாம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. அக்கிரமமும் அநீதியும் தீமைகளும் தலைவிரித்தாடும் போது அதை கண்டும் காணாதுமாக இருந்த முஸ்லிம்களுக்கு அனுமதி இல்லை. கண்டும் காணாமல் பொடுபோக்குத்தனமாக இருப்பதற்கு முஸ்லிம்களுக்கு அனுமதி இல்லை. யார் தனது பொருட்களை பிறரிடம் இருந்து காக்கும் போராட்டத்தில் கொல்லப்படுகிறாரோ அவரும் சஹீத், அதாவது உயிர் தியாகி என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாவது ஹதீஸாக பார்க்கலாம். ஒரு பொருள் தமக்கு சொந்தமானது என்பது திட்டவட்டமாக தெரிகின்றது, அல்லது முஸ்லிம் சமுதாயத்திற்கு சொந்தமானது என்று திட்டவட்டமாக தெரிகிறது. அதை அநியாயமாக எவரேனும் பறித்து கொள்ள முயன்றால் அதை மீட்கும் போராட்டத்தில் மடிந்து விட்டாலும் அவன் ஷஹீத் எனும் உயர் பதவியை அடைகிறான்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வக்பு சொத்துக்கள் அல்லாவிற்காக நம்முடைய முன்னோர்கள் நமக்காக எழுதி வைத்தது, பின்வரக்கூடியவர்களுக்காக, இஸ்லாத்திற்காக, இஸ்லாமிய சமுதாயத்திற்காக எழுதி வைத்த சொத்துக்கள். அதை அடைவதற்கு இன்றைக்கு அயோக்கியர்கள், அநியாயக்காரர்கள் முழு மூச்சாக செயல்படுகிறார்கள். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தனக்கு சொந்தமான ஒரு பொருளை அநியாயமாக எவரேனும் பறிக்க முற்படும் போது அந்த பொருளின் மதிப்பு உயர்ந்ததா அல்லது தனது உயிரின் மதிப்பு உயர்ந்ததா என்றெல்லாம் கணக்கு பார்த்து கொண்டிருக்க கூடாது. உயிரை விட எந்த பொருளும் மதிப்புமிக்கதா அல்ல என்பதில் சந்தேகம் இல்லை. அப்படி இருந்த நபி அவர்கள் இப்படி எல்லாம் கணக்கு பார்த்து கொண்டிருக்கவில்லை. கணக்கு பார்த்திருந்தால் மேற்கண்ட பொன்மொழியை சொல்லி இருக்க மாட்டார்கள் என்பதை நாம் தெளிவாக சிந்தித்து பார்க்க வேண்டும். பொருட்களை மீட்பதற்கு போராடி மடிய வேண்டாம். உயிரை காப்பாற்றிக் கொண்டு பொருட்களை பறிக்க வருபவனிடம் கொடுத்து விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறாமல், அதை மீட்கும் போரில் உயிரை பறிக்கொடுப்பவனுக்கு மகத்தான அந்தஸ்தை வாக்களிக்கின்றார்கள் என்பதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். அசத்தியத்திற்கு எதிரான போராட்டம், அசத்தியற்கு எதி அசத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் லாப நஷ்ட கணக்கு பார்க்க முடியாது. அக்கிரமத்தை கண்ட பிறகு வாழாவிருந்தால், அக்கிரமத்திற்கு பணிந்தால் அக்கிரமம் மேலே தலைவிரித்து ஆடும் நிலை ஏற்பட்டுவிடும். அதற்கு ஒரு காலமும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அக்கிரமங்கள் தலை தூக்கும் போதே தலையில் தட்டி அதை அமுக்கிவிட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி மிக அழகாக சொன்னார்கள். தனது குதிரையின் மீதுகின் மீது, தன்னுடைய குதிரையின் மிதுகின் மீது யார் தயார் நிலையில் இருந்து கொண்டு எங்காவது அக்கிரமமோ அநியாயமோ நடக்க கண்டால் தனது குதிரையின் மீது பறந்து சென்று மரணம்தான் ஏற்படும் என்று தெரிந்தே அந்த தீமையை தடுக்க முயல்பவன் மனிதர்களில் மிகவும் சிறந்தவன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை முஸ்லீமில் நீங்கள் மூவாயிரத்தி ஐநூற்றி மூணாவது ஹதீஸாக பார்க்கலாம். மரணம் நிச்சயம் என்று தெரிந்த நிலையில், சரியாக புரிந்து கொள்ளணும் வார்த்தைகளை, நமக்கு மரணம் நிச்சயம் என்று தெரிந்த நிலையில் அக்கிரமத்தை எதிர்த்து போராடுபவன் தான் முஸ்லீம்களில் சிறந்தவன், அவனே உண்மையான முஸ்லீம் என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்.
இந்த வார்த்தையை சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இப்படியெல்லாம் கணக்கு பார்த்து கொண்டிருந்தால் உலகில் எந்த அறப்போராட்டமும் நடக்காது, நடந்தே இருக்காது. அக்கிரமம் மேலே துணிவு பெறும், அக்கிரமங்கள் மென்மேலும் துணிவு பெற்றுக்கொண்டே இருக்கும். நியாயவான்கள் நேர்மையாளர்கள் அஞ்சி வாழும் நிலைப்பாடு நிலை ஏற்பட்டுவிடும். நியாயவான்களும் நேர்மையானவர்களும் அஞ்சிதான் இந்த உலகத்தில் வாழ வேண்டிய நிலை ஏற்படும். முஸ்லீம்கள் நடக்கும் நடத்தும் அறப்போராட்டங்கள் நியாயத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் இன்றைக்கு தொப்பியை தலையில் கவுத்துக்கிட்டு துண்டை ஒன்று மேலே தோளில் போட்டுக்கிட்டு நாங்கள் தான் அப்படின்ட்டு எதை எதையோ பேசுகிறார்கள். அதையும் நம்பி வழிகெட்டு கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம்கள் நடத்தும் அறப்போராட்டங்கள் நியாயத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும். அப்படி அவர்கள் நடத்துகிறார்களா என்பதை பொதுமக்கள் கவனமாக, அதாவது முஸ்லீம்கள் கவனமாக பார்த்து அதற்குத்தான் உங்களுடைய போராட்டத்துக்கு உதவி இருக்க வேண்டும். தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக, மக்களிடத்தில் வாக்குகளை பெறுவதற்காக, பேரும் புகழும் அடைய வேண்டும் என்பதற்காக சில அயோக்கியர்கள் என்று கிளம்பியிருக்கிறார்கள். அவர்களை சரியாக இனம் கண்டு கொள்ளுங்கள். இஸ்லாத்தை ஒரு ஜாதியாக எண்ணி தன் இனத்தவர் செய்யும் அக்கிரமங்களை நியாயப்படுத்தவோ, தவறு நம்மவர்களின் மீது இருக்கும்போது அவர்களுக்காக போராடவோ இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்பதை சரியாக நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். நியாயம் அல்லாத எந்த போராட்டத்திலும் முஸ்லிம்கள் ஈடுபடக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். பேரு பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று இரண்டு மூன்று பேர் பயங்கர ஆயுதங்களுடன் எழுந்து கொள்ளை அடிக்க முயற்சிக்கிறார்கள். உதாரணத்திற்கு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிறோம், அதில் ரெண்டு மூணு பேர் ஏறி என்ன பண்ணுறான், சில ஆயுதங்களோடு வந்து கொள்ளை அடிக்க முயற்சி பண்ணுறான். அந்த பேருந்தில் பயணம் செய்யும் அறுபது பேரும் பதுமைகளாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பி கூட பார்க்கறது இல்லை, என்னன்னு கூட கேட்கறது இல்லை. நாட்டில் அன்றாட நடந்து வரும் நிகழ்ச்சி இது. பயங்கரமாக கொள்ளையடித்து வருகிறான், அப்பாவி மக்களை அச்சுறுத்துகிறார்கள். அறுபது நபர்களை அக்கிரமக்கார ஐந்து பேர் மிரட்டுகிறார்கள். எப்படி இது?
இதை சகித்து கொண்டு இருக்க முடியுமா ஒரு முஸ்லீம்? இந்த அக்கிரமத்தை கண்ட பின்பும் கற்சிலையாய் அமர்ந்திருக்கும் கோழைகளை நாம் பார்க்கிறோம். அந்த அக்கிரமத்தை கண்டு கொதித்தெழுந்து அவர்களுக்கு எதிராக எவன் போராட துணிகிறானோ அவன் அந்த போரில் கொல்லப்பட்டால் அவன் ஷஹீத் எனும் உயர்நிலையை, உயரிய அந்தஸ்தை அடைகிறான். இப்படி நான்கு பேர் துணிந்து விட்டால் இது போன்ற வழிப்பறி கொள்ளைகள் அறவே இல்லாமல் ஒழிந்துவிடும், இல்லையா? இந்த கட்டத்திலும் கூட வாழாவிருந்து கையில் உள்ளதை கலற்றி கொடுப்பவனும் பையில் உள்ளதை எடுத்து கொடுப்பவனும் இறைவனின் கோபத்திற்குரியவனே என்பதை நாம் தெளிவாக பிரகடனம் செய்ய வேண்டும். நேர்வழியில் இருப்பவன் ஒரு காலம் அக்கிரமத்திற்கு பணிய மாட்டான், துணை போக மாட்டான். அல்லாவுக்கு மட்டும் அஞ்சக்கூடியவன் வேறு எந்த சக்திக்கும் அஞ்ச மாட்டான். மறு உலக வாழ்க்கையை மட்டுமே குறியாக கொண்டவன் உயிரை பற்றி கவலைப்படவே மாட்டான். அல்லாஹ் கூறுவதை தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்க தாய்மொழியில படிங்க. அல்லாஹ் உங்களோடு பேசுகிறான், உங்களுக்கு கட்டளையிடுகிறான். அதை விளங்கி செயல்பட முயற்சி பண்ணுங்கள். இறைவா, உனது கோபத்திற்கு ஆனாலவர்களின் வழியை எங்களுக்கு காட்டாதே. எங்களுக்கு முன்னால் யாரெல்லாம் உன்னுடைய கோலத்துக்கு கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்களோ அப்படிப்பட்டவர்களின் வழியை எங்களுக்கு காட்டிவிடாதே என்று பிரார்த்திக்கும் போது, இறைவா எங்களை கோழைகளாக ஆக்காதே, கோழைகளின் வழியில் எங்களை நடத்தாதே என்பதும் அதன் பொருளாக அமைந்து விடுகிறது. அதில் உள்ளடங்கிய ஒரு கருத்தாக அதுவும் திகழ்கிறது. கோழைத்தனத்திலிருந்து விடுபட்டவர்களே சிராத்தல் முஸ்தகிம் எனும் அந்த நேரான வழிக்கு உரியவர்கள் என்று இறை கோபத்திற்கு ஆளானவர்களின் பட்டியலை மேலும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்தடுத்த காணொளிகளை பார்ப்போம். எனவே எந்த ஒரு தருணத்திலும், எந்த ஒரு நேரத்திலும், எந்த ஒரு காரியத்திலும் நாம் கோழைகளாக மாறிவிடக்கூடாது. வீரமிக்கவர்களாக, எதற்கும் துணிந்தவர்களாக, அல்லாஹுவை தவிர வேறு எவருக்கும் அஞ்சாதவர்களாக நிலைத்து நிற்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆற்றலை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இதை உங்கள் குடும்பத்தாருக்கு தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். மேலும் நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்கள் அனைவரு அனைவருக்கும் கொண்டு செல்லுங்கள். நன்றி.